ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தியில் வந்து Praveshika, Praveen, Visharad இது எல்லாத்துலேயும் தமிழ் பேப்பர் இருக்கு இல்லையா, தேர்ட் பேப்பர். ஸோ அது வந்து எப்படி வந்து எல்லா கொஷினும் வந்து நான் நம்ம பிளாக் ஸ்பாட்டில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அது எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்ற விஷயத்தை தான் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வந்து நம்ம சேனலில் எந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் அதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த மாதிரி பிளாக் ஸ்பாட்னு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் தான் வந்து எல்லா தமிழ் கொஷின்ஸும் வந்து இதில் ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணியிருக்கேன். Praveshika, Visharad அண்ட் பிரவீன். இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி மேலே ஃபாலோன்னு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இந்த ஃபாலோ லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா எப்படி வந்து யூடியூப் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதே மாதிரி அதுலேயும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ எல்லா கொஷினும் ஃபர்தர் எந்தெந்த கொஷின்ஸ் நான் போட்டாலும் அதெல்லாம் உங்களுக்கு அங்கே ஷோ ஆகும், உங்களுக்கும் தெரியும். அப்புறம் இதுலேயே நீங்கள் வந்து கமெண்ட்டும் வந்து போஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது நான் வீடியோஸ் அடுத்த கொஷின்ஸ் போடணும், கொஷின் ஆன்சர்ஸ் அப்படின்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் இதுலேயே தெரியப்படுத்தலாம். நான் அடுத்தடுத்த போஸ்ட்டில் வந்து அதுவும் அப்லோட் பண்ணுவேன். இது எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயே வந்து யூடியூப்பில் எப்படி ப்ளேலிஸ்ட் இருக்கோ அதே மாதிரி Praveen, Visharad, Praveshika எல்லாத்துக்கும் தனித்தனியாக ப்ளேலிஸ்ட் போட்டு கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாமே எக்ஸாமுக்கு எது எது இம்பார்ட்டண்ட் அப்படின்றத அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இதில் காமிச்சிருக்கிற மாதிரி எந்த லெவலோட கொஷின் உங்களுக்கு வேணுமோ அந்த ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் எல்லா கொஷினுமே அவைலபிளாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி third paper Tamil question answers தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை சென்ட் பண்ணுங்கள். Okay friends.